ம் என்னடா இது, ஏதாவது நடக்குன்னு பார்த்தா நடக்க மாட்டேங்குதே. இந்நேரத்துக்கு அவ ஒப்பாரி வச்சுக்கிட்டு அச்சச்சோ போச்சே போச்சேன்னு வாயிலை வைத்து அடிச்சுக்கிட்டு வெளியே வந்து கதறுவான்னு பார்த்தா ஒரு சத்தமும் இல்லாம இருக்கே. ம் இவன் கடத்தினானா இல்லை காசை வாங்கிட்டு கண்காணாத இடத்துக்கு ஓடிட்டானா? பண்ணி கேட்டதுக்கு பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு போயிட்டேன்னா அப்புறமா என்ன கதறாம இருக்காங்க? புள்ள வீட்டை விட்டு போனதை பத்தி கூடவா கவலை இல்லாம இருக்காங்க? ம் மணி எத்தனை இப்ப? எட்டு தானே ஆகுது. கொஞ்ச நேரம் பார்ப்போம். அதுக்கும் மேலே எதுவும் கதறலன்னா அப்புறமேட்டுக்கு அவன் தான் ஏதோ ஒரு வேலையை பார்த்துருக்கான்னு அவனை தூக்கி போட்டு மிதிப்போம்.
ஏ தண்ணி தொட்டி தட்டி வந்த கண்ணு குட்டினா, ஏ தண்ணி தொட்டி தட்டி வந்த கண்ணு குட்டினா, இப்ப தர்பூசணி ஆட்டைய போட்டு வந்துட்டேனேனா. அடடடடடடா, எப்படி வெயிட்டு போட்டு பார்த்தா ஒரு அஞ்சு கிலோவாவது தேரும். அவன் போட்ட விதையோ நமக்கு தான் சோறாகணும்னு தலையில எழுதியிருக்கோ என்னவோ. இதை நம்மளா வாங்கிட்டு வந்து கொடுத்த மாதிரி ஒரு சீனை போடுவோம். ஏ தண்ணி தொட்டி தட்டி வந்த கண்ணு குட்டினா, நான் நானே தன்னா நானே தன்னா நானே நா. என்னடா வீடே கப்பு சுப்புன்னு கிடக்குது, மழை பெஞ்சு ஓஞ்ச கணக்கா. இந்நேரத்துக்கு வீடு அலறி துடிக்கணுமே, ஒரு சத்தத்தையும் காணா. பூசணிக்காய் மண்டை தூங்கிட்டு இருக்காளா? அந்த பூசணிக்காய் மண்டைய இந்த தர்பூசணிய தலையில போட்டு உடைச்சா எப்படி இருக்கும்? இவ முழிச்சிருந்தா தான் நம்ம நினைச்சதெல்லாம் நடக்காது. ஆனா இவ தூங்கும் போது தான் நம்ம நினைச்சதெல்லாம் நிறைவேற்றிக்க முடியும். எப்படி வந்து சிக்கி இருக்கேன் பாருங்க. அரவிந்தே, ஏ அரவிந்தே, டேய் மவனே,
என்னையா என்ன இவ்வளோ நேரம் ஆயிடுச்சா வர்றதுக்கு?
இவ்வளவு நேரம் ஆயிடுச்சா? ஏண்டி எப்பயும் எட்டு மணிக்கு தான் வருவ, வந்தோடனே தூங்கிட்டியா?
இல்லையா, இன்னைக்கு அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துட்டேன்.
அஞ்சு மணிக்கு வந்தோடனையும் நல்லா தூங்குற இழுத்து போத்திக்கிட்டு.
யோ, நானே வேலைக்கு போனால் எப்பயும் எட்டு மணி ஆயிடும். இன்னைக்கு தான் அஞ்சு மணிக்கு வந்திருக்கேன்.
இங்க பாத்தியா என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு?
அடடடா, வெயிலுக்கு எதமா காட்டு வேலை செஞ்சு கஷ்டப்படுறாளுன்னு சொல்லி எனக்கோசரம் நல்ல நீராகாரமா இருக்கணும்னு தர்பூசணி வாங்கிட்டு வந்திருக்கியா?
ஓ, நீங்க அப்படியே காட்டுல வேலை வாஞ்சிருவீங்க. அடிப்படி படி இவளே இங்க வீட்டுல என்ன ஏமாத்திக்கிட்டு திரிவ, காட்டுல அந்த முத்தையான ஏமாத்திக்கிட்டு திரியிற. உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? இங்கிட்டு போயிட்டு வரனேன்னு சொல்லிட்டு அங்கிட்டு போய் உட்காந்துக்கிட்டு நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு வர்றது, இங்கிட்டு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு இங்கிட்டு போய் தூங்கி எந்திரிச்சிட்டு வர்றது. ஏதோ அந்த ரோட்டு வேலையை நெட்டி போட்டாங்க. இல்லைன்னா சுத்தம் பத்து நிமிஷம் போட்டோ எடுக்கிறதுக்கு மட்டும் இந்த இதை பிடிச்சி கொட்டுவோம், அதை பிடிச்சி கூட்டவும், அப்படியே போச கொடுத்துட்டு அப்படியே போய் படுத்து பல்லு காட்டி இழு இழுன்னு இழுத்துக்கிட்டு வந்துட்டு நடிக்கிறான். இதுல இவளுக்கு நீராகிறதுக்கு தர்பூசணி வாங்கிட்டு வரணுமா? அவளுக்கு தர்பூசணி. ஆமா ஆமா, இவளுக்கு அப்படியே வாங்கிட்டு வந்து தள்ளுறாங்க. எங்க என் பையன், என் சிங்க குட்டி, என் கருத்த குட்டி, அவனுக்கோசரம் வாங்கிட்டு வந்திருக்கேன். வெயில் காலத்துல அங்க கிட்ட அது இது பரவுது திருவுதுன்றாங்க, பார்க்கவே பயமா இருக்கு. அதான் பையனுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து அப்படி புத்திட்டி காக்கா உடம்ப சத்த கூட்டுவான்னு வாங்கிட்டு வந்தேன்.
எம்பிட்டு
அது வந்து ஐயோ எவ்வளோன்னு தெரியலையே, அடிச்சு விடுவான்.
இரநூறு ரூபாடி.
யோ அறிவு கிட்ட எரும மாடே, இருநூறு ரூபாய்க்கு இதை போய் வாங்கிட்டு வந்திருக்கியா? பத்து ரூபான்னு சொன்னா கூட எவனும் வாங்க மாட்டான். கொஞ்சமாவது மண்டையில அறிவு இருக்குதா என்ன? முடிதா இல்ல மூளையுமா இல்ல? காசை எப்படி கறி பண்ணிக்கிட்டு இருக்கான் பாரு.
ஆத்தாடி அடிச்சு விடுவோன்னு பார்த்தா இவன் நம்மள போட்டு சாத்தி விடுவா போல இருக்கே. அது ஒண்ணும் இல்லடி, இரநூறுவான்னு சொன்னா நான் தான் நூறு ரூபாய்க்கு மேல பேசி வாங்கிட்டு வந்தேன்.
யோ சீசன் டைம்ல எல்லாம் விலை குறைஞ்சு போச்சு. உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியாது. உனக்கு தான் ஒண்ணும் வாங்க தெரியாதுன்னு ஒரு திறமும் இல்ல. அப்புறம் எதுக்கு நீ எல்லாம் வாங்குற?
இங்க வரடி, என்னை பத்தி நீ ஏதாவது தப்பா பேசுனா இந்த காயை வச்சு மண்டையா பிறந்து போடுவேன் பாத்துக்க.
என்ன?
உன் மாமனை என்ன நீ அப்படி கேவலமான நினைச்சுக்கிட்டியாடி? காசை கொடுத்து ஏமாறதுக்கு எவனோ தோட்டத்துல போட்டு வச்சிருந்தாடி. அங்கிட்டு இங்கிட்டு ஆளை பார்த்தேன் காணோம். வர்ற வழியில நல்லா கொத்தோ இருந்துச்சு. அதான் யாருக்கும் தெரியுமா கொத்தோடு புடிங்கிட்டு வந்துட்டேன்.
நான் கூட நினைச்சேன் காசு செலவு பண்ணி தான் வாங்கிட்டு வந்துட்டியோன்னு. நீ அப்படியே காசு செலவு பண்ணி வாங்கி கொடுத்துட்டாலும் அன்னைக்கு வானதான் புடிச்சு கீழே உழுகும். விற்கிறதுக்குன்னா நூறு இரநூறுன்னு செலவு பண்ணுவ, வீட்டுக்கு வாங்கிட்டு வருது இப்படி திருடிக்கிட்டுல வர.
அடியே காசு கொடுத்து வாங்கினாலும் திட்டுற, களவாண்டுட்டு வந்தாலும் திட்டுற, அப்புறம் நான் என்ன தடி பண்றது? போனா போதே நல்ல வெயிலுக்கு எதமா குடும்பமா எல்லாம் மொத்தமா சாப்பிடுவீங்கன்னு பறிச்சுட்டு வந்தா பார்த்தா பேசுறா பேச்சு. சரி எங்க என் சிங்கக்குட்டி எங்க? இது செல்வி எங்க? எல்லாத்தையும் காத்து கொடு சாப்பிட்டு பிள்ளைங்க.
அரவிந்தே, செல்வியே, அரவிந்தே, இங்க அருவா எடுத்துட்டு வா. அரவிந்தே,
கூப்பிட்ட குரலுக்கு என் பையன் வந்து நிப்பான். எள்ளுனா என்னையா நிப்பானே? இம்புட்டு நேரம் காட்டு கத்து கத்துற உன் பையன் என்னடி இன்ன வரைக்கும் வராம இருக்கிறான்?
நான் வேற வந்ததுல இருந்து பாக்கலையா, தூங்கிவிட்டேன். உள்ள எதுவும் தூங்குறானா என்னவோ, இரு பாத்துட்டு வரேன். அரவிந்தே,
ம் காசை கொடுத்து வாங்கினாலும் கத்துறான், காசை கொடுக்காம களவாண்டுட்டு வந்தாலும் கத்துறான். இது இவ்வளவு புரிஞ்சுக்கவே முடியலப்பா.
யோ வீட்டுக்குள்ள ஆளை காணமையா?
அங்கிட்டு இல்லைன்னா பின்னாடி போய் பாரு.
பின்னாடி போய் இருந்தா பாக்குறேன். அரவிந்தே, அரவிந்தே,
ஏதாவது வாங்கிட்டு வந்தா தான் இந்த பையன் திங்கிறதுக்கு கூப்பிட்டா எங்கிட்டாவது ஓடி போயிருவான். வீட்லயே தான் கிடப்பான். வரும்போது அப்பா ஏதாவது வாங்கிட்டு வாங்கிட்டு வாங்குவான். வாங்கிட்டு வந்து கொடுத்தா ஆளை காணோம். எங்கடி பின்னாடி விளையாண்டுட்டு இருக்கானே?
இல்லையா பின்னாடியும் இல்ல, வெளியே கீது இருக்கானா நான் பாத்துட்டு வரேன் இரு.
அப்பா ஒரு பழத்தை வாங்கிட்டு வந்து வெட்டுறதுக்கு முடியுதா? இங்கிட்ட இங்கிட்டு தான் போவாங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
அரவிந்தே, அரவிந்தே,
இப்பதானே ஆரம்பிச்சிருக்கா, இனிமேதான் ரணக்கெல்லாம் ஆக போகுது.
எங்கிட்டு போன அந்த பையன்? அரவிந்தே, ஐயா இங்க பாரு அரவிந்தே. அக்கா வீட்டுக்கு எதுவும் போயிட்டானா? ஆமாமா இருக்கு இருக்கும், துருவா கிட்ட கடை விளையாண்டுகிட்டு இருப்பான் எப்பயும். அரவிந்தே, ஐயா அரவிந்தே, டே அரவிந்தே.
ஆ வெளியே அமுதாக்கா குரல் கேட்கற மாதிரி இல்ல, அரவிந்த் அரவிந்த்னு கூப்பிடுற மாதிரி.
ஆமையா கூப்பிடுற மாதிரி தான் இருந்துச்சு. பையன் எங்கிட்டு விளையாட போயிருப்பானா என்னவோ, என்னன்னு போய் பார்த்துட்டு வரேன். என்ன முதா, என்ன ஆச்சு? ஏன் அரவிந்த் அரவிந்த்னு கத்திக்கிட்டு இருக்க? ஏக்கா வீட்டுக்குள்ள அரவிந்த் இருந்தா கூப்பிடுங்கக்கா. இந்த அந்த மனுஷன் இப்பதான் தர்பூசணி வாங்கிட்டு வந்தாரு, அதான் பையனுக்கு வெட்டி கொடுப்போன்னு பார்த்தா வீட்டுக்குள்ள பிள்ளைங்களை காணோம். துருவா கூட விளையாண்டுட்டு இருந்தா அனுப்பிவிடுங்கக்கா. இங்க எங்க இருக்காங்க?
ஏக்கா சும்மா விளையாடாதீங்க ஏக்கா, என் வீட்டுலனா இங்கே தானே இருப்பான். அட இல்ல அமுதா, ஏன் இன்ன வரைக்கும் வீட்டுல இல்லையா நீ? இல்லக்கா, நான் வந்து தூங்கிட்டேன். தூங்கி இப்பதான் அந்த ஆள் வந்து எழுப்புனாரு, இங்கே எந்த தர்பூசணி வாங்கிட்டு வந்திருக்கேன், என் பையனை எழுப்பி கொடுன்னு. நான் வீடு முழுக்க பார்த்துட்டேன், பின்னாடி பக்கம் பார்த்தேன் பையன் இல்லை. இங்கே தான் விளையாடுவான்னு வந்தேன், இங்கே இல்லையா?
கதற போறடி, கதற போற. என்னையவா கதற கதற அடிச்ச? ஒரு கன்னத்துல அடிச்சா திருப்பி உனக்கு பல கன்னத்துல அடி கொடுப்பேன். இனி இருக்குடி உனக்கு.
இங்கே இல்லையேம்மா, வேற பக்கம் எங்கிட்டு விளையாட போயிருப்பானா? வேற எங்கிட்டுக்கா போவான்? எங்கிட்டும் போக மாட்டானே. காலையிலேருந்து சாப்பிடவும் இல்லை, ஒன்றும் இல்லை. வீட்டில் சாப்பாடு ஆக்கி வச்சதெல்லாம் அப்படி அப்படியே இருந்துச்சுக்கா. சூடு பண்ணி மட்டும் வைப்பா போதும் அப்படின்ட்டு நான் படுத்துட்டேன். எங்கே போயிருப்பான்? அட மீனா இருக்காளா இல்லையா வீட்டில்? இல்லக்கா, மீனா தான் காலையில சந்தோஷ் வீட்டுக்கு போறேனாலே. அப்பனா செல்வி அரவிந்த் கூட்டிக்கிட்டு அங்கே போயிருக்காளா என்னவோ. ஐயோ, அதை மறந்து தொலைஞ்சிட்டேன் பாருங்க. அங்கதான் எங்கிட்டாவது போயிருக்குங்க. சரிக்கா, நான் அவளுக்கு போன் போட்டு கேட்டுக்கிறேன். ஆ சரி சரி. ம், இவ எதுக்கு தேவையில்லாம இழிச்சுக்கிட்டு இருக்கா பைத்தியக்காரி?
அடி ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன?
எங்கடி பிள்ளைங்க எங்க?
பிள்ளைங்க ரெண்டு பேரும் அங்க மீனா கூட்டிட்டு போயிருப்பா போல இருக்கு, அதனால சந்தோஷ் வீட்டுல இருக்குங்க போல.
அடடா, பிள்ளைங்களுக்கு வெட்டி கொடுத்தா நல்லா சாப்பிடுங்கன்னு பறிச்சுட்டு வந்தேன். எங்கிட்டு போனுச்சுங்களோ?
அமுதா வாடி வா, நேத்து போனது இப்பதான் வழி தெரிஞ்சுதா வீட்டுக்கு?
இல்லடி, காலையில் அங்கே வேற ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு அங்கே இங்கேன்னு அலைஞ்சோம்ல, அதனால் உடம்பே அசதியாக போயிடுச்சு பாரு. வீட்டுக்கு வந்தோடனே மகா சமைச்சு வச்சிருந்துச்சு, சாப்பிட்டேன். சாப்பிட்டு நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் சரி பிள்ளைய வேற இங்கே ஒத்தையில விட்டுட்டு போனோமே, அந்த ஆள் வேற அங்கே போய் உட்காந்துருக்காரு. பிள்ளைக்கு ஏதாவது ஒன்றுனா அவ்வளோதான், அந்த மனுஷன் என்னை உண்டுலன்னு ஆக்கிடுவாரு. அதான் சரி வருவோன்னு சொல்லிட்டு பிள்ளைங்கள என்ன பண்ணுதுங்க எது பண்ணுங்கன்னு பார்ப்போன்னு வந்தேன். எங்கே செல்வி?
எங்க செல்வியா? அரவிந்த் எங்கடி?
அரவிந்த் எங்கன்னு என்கிட்ட கேட்குற? பிள்ளைங்க இங்கே தானே இருந்துச்சுங்க.
பாரு விளையாடாத மீனா. எங்க அரவிந்த் செல்வியும்?
அடியே, நான் எதுக்குடி விளையாட போறேன்? எனக்கு இது பைத்தியமா? நானே இப்பதான் அங்க இங்க அலைஞ்சு தெரிஞ்சுட்டு வந்திருக்கேன். இப்பதான் எங்கடி பிள்ளைங்க உள்ள விளையாடுதுங்களோ? செல்வி, ஏ வாயாடி.
ஏய், பிள்ளைங்க வீட்டுல இல்லடி.
பிள்ளைங்க வீட்டுல இல்லையா? இங்க தானே விட்டுட்டு போனேன்.
ஐயோ என்னையா இப்படி சொல்றா?
என்னடி ஆச்சு?
இன்னைக்கு அஞ்சு மணிக்கெல்லாம் வேலை விட்டு வந்துட்டேன்டி. நானும் பிள்ளைங்க எல்லாம் வெளியே தான் என்கிட்ட விளையாண்டுகிட்டு இருக்கோங்கன்னு சொல்லி போய் படுத்து தூங்கிட்டேன். இப்பதான் எந்திரிச்சு பார்க்குறேன் பிள்ளைங்களை காணோண்டி. நான் உன் கூட தான் இருக்குங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
வீட்டுக்குள்ள இருக்க பிள்ளைங்க எங்கடி போவோம்? இங்க தானே விட்டுட்டு போனோம்.
இன்னைக்கு எங்கிட்டும் போக மாட்டானே, என்ன இது ஒரு இதா இருக்கு.
ஐயோ எனக்கு பயமா இருக்கியா? அரவிந்துக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருக்குமா? பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருக்குமாயா?
ஏய் நீ வேற லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காத. மணி என்ன எட்டரை தானே ஆகுது. இந்த மந்தையில கிட்ட எதுவும் விளையாடுறதுங்களா என்னவோ? இரு, அக்கம் பக்கத்துல நான் போய் பார்த்துட்டு வரேன்.
யோ சீக்கிரம் போய் பார்த்துட்டு வையா. என்னைக்குமே பையன் வீட்டை விட்டு எங்கிட்டும் போனதில்ல. அப்படி போனாலும் பத்து நிமிஷத்துல விளையாண்டுட்டு ஓடி வந்துற பையன் எனக்கு இம்புட்டு நேரம் ஆளக்கான ஐயா. எனக்கு படபடன்னு வர மாதிரி இருக்கு. போயா, ஒத்த பிள்ளைன்னு கண்ணுங்க தான் வளர்த்தோமே. ஐயோ கடவுளே.
நீயும் பயந்து என்னையும் பயமுறுத்திட்டு இருக்காத. நான் நான் போய் பாக்குறேன்.
ஏய், என்னடி சொல்ற? இங்க உங்களெல்லாம் நம்பி தாண்டி புள்ளைய விட்டுட்டு போனேன். ஐயோ அவளுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணுன்னா அவ்வளோ தாண்டி அந்த மனுஷனை கொண்டே போடுவான். ஐயோ
ஐயோ மீனா பயப்படாத, இப்படிதான் போயிருக்காருல, எப்படி இருந்தாலும் பிள்ளைங்களை கூட்டிட்டு வந்துருவாரு.
இல்லடி, அந்த மனுஷனை பத்தி உங்களுக்கே தெரியும்ல, எப்பயுமே சுருக்கு சுருக்குன்னு பேசுவாரு. என்னதான் புள்ள மேல கோவம் தாமனு முரட்டுத்தனமா இருந்தாலும் புள்ள மேல உயிரே வச்சிருக்காருடி. அந்த பிள்ளைக்காக சேர்த்து வைக்கிறது என்ன எல்லாம் பண்றதுன்னு அந்த புள்ள மேல உசிரியே வச்சிருக்காரு. ஐயோ என் பிள்ளைக்கு ஒண்ணுன்னா நான் தாங்க முடியாதுடி.
மீனா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சரியா நான் இருக்கேன், பார்த்துக்கலாம். போயிருக்காருல வரட்டும். ஆ ஒன்றும் இல்லை, வா நீ வந்து உட்கார் வா.
இல்லடி அக்கம் பக்கத்துல போய் தேடிட்டு வருவோண்டி.
நீ இருடி, அவர் போயிருக்காருல கூட்டிட்டு வருவாரு, இரு.
என்ன பண்ண என்ன பண்ண எரியிற தீயில எண்ணெயை குது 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 குதுன்னு ஊத்தணுமே. ரெண்டு பேரும் கதற கதற பார்க்கும்போது அப்படியே உள்ளுக்குள்ள அப்படியே பங்குனி வெயில் பல்ல கட்டிட்டு அடிச்சாலும் என்னமோ அட்டமலை அடிச்சு கொளுத்துற மாதிரி சும்மா குளு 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 குளுன்னு அப்படியே இருக்குது. சொல்லி மாளல என்னுடைய சந்தோஷத்தை. என்ன பண்றது இப்ப, என்ன பண்றது? ரைட்டு, மீனா இங்க இருக்கா, மீனா வீட்டுக்காருக்கு அங்க இருக்கான். அவனுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியலையே. அட அட அட, அடியே தங்கம், உனக்கு அறிவடி அப்படியே நிரம்பி வலியுதுன்னா பார்த்துக்கவே. அவளாவது சொந்தக்காரி கிடையாது, ஆனா நீ எனக்கு சொந்தக்காரியாவே இருந்துக்கிட்டு சொந்த தம்பி பொண்டாட்டிய நாலு பேர் முன்னாடி அசிங்கப்படுத்தணும்னு சபையில கூட்டி வச்சு எனக்கு அடிமைங்களா இருந்ததை நீ அதுங்களெல்லாம் இந்த வீட்டை விட்டு அனுப்புகிற அளவுக்கு இன்னைக்கு ஒவ்வொரு வீட்டு வேலையும் எல்லா புழுக்க வேலையும் நான் ஒத்தாளாக கடந்து பார்த்துக்கிட்டு கிடக்கிறேன். அதுக்கெல்லாம் காரணம் யாரு? நீதானே, நீதானே. அப்படி இருக்கும்போது நீ சந்தோஷமா இருக்கலாமா? இப்போ ஏன் உன் புருஷனுக்கு போன போறேன், அதுக்கப்புறம் அவன் இங்கே வந்து உன்னை தூக்கி போட்டு போடு போடுன்னு போடுவான். தங்கம் தங்கம் தங்கண்டி, என் செல்ல குட்டி, சீக்கிரம் போன் எடுத்து அவனுக்கு ஒரு போட போடுவோம்.
ஐயோ, இவனுக்கு ஆக்கி குட்டியே நான் ஒரு வழி ஆயிடுவேன் போல இருக்கு. ஏப்பா என்னப்பா வேணும், என்ன சாப்பிட்ற?
சும்மா எதுக்குக்கா அதை இதுன்னு போட்டு சமைச்சுக்கிட்டு கிடக்குற? இருக்கிறத ஏதாவது சூடுபடி வைக்க வேண்டியதானே.
அட ஏன்பா தம்பி, உங்க மாமன் உனக்கு அதை சமைச்சு கொடு இதை சமைச்சு கொடுன்றாரு, நீ என்னம்மா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க?
இருக்கிறத சமைங்கக்கா, சும்மா எனக்கொசரம் அதை பண்றேன் இதை பண்றேன்ட்டு இருக்காம.
சொல்லுடாப்பா.
இங்கிட்டாவது நாட்டுக்கோழியெல்லாம் கிடைக்குங்க, அங்கிட்டெல்லாம் நாட்டுக்கோழியே கிடைக்கிறது இல்ல. அதுவும் நாட்டுக்கோழி முட்டைன்னு ஏதோ சாயத்தை பூசி போடுறாங்க. அதனால எது எந்த முட்டைனே தெரிய மாட்டேங்குது. அதனால நாட்டுக்கோழி முட்டை வாங்கி நல்லா அம்மா சின்ன வயசுல புளி ஆம்லேட் ஊத்தி அப்படியே அதுல போட்டு அப்படியே குழம்பு வைக்கும்ல, நல்லா கம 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 கமன்னு மனம் வரும்ல, அந்த மாதிரி வச்சு எடுத்துட்டு வாக்கா.
ஏண்டா சாதா முட்டையே ஏழு ரூபா எட்டு ரூபாடா, நாட்டுக்கோழி முட்டை முப்பது ரூபாடா. நான் எங்கடா போவேன்? இல்லாதது தானே கேட்குறான். அக்கா கறி ஏதோ ஒரு பேச்சுக்கு கேட்டா சரிக்கா வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்கு வாய் வரல. இதுதான் சாக்குன்னு கிடைக்காததெல்லாம் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்.
ஏக்கா
என்னப்பா?
வாத்துக்கறியெல்லாம் இங்கிட்டு கிடைக்குமாக்கா?
கறி கடைக்கு போனால் கிடைக்கும்பா.
ஊர்ல ஒரு நாள் வாங்கி கொடுத்தேன் இவளை சமைக்க சொல்லி. அது வேற வேகவும் வைக்கல ஒன்னும் வைக்கல. கேட்டா ஒரு மணி நேரம் வேக வச்சேன் ரெண்டு மணி நேரம் வேக வச்சேன்னு சொல்லி ஒண்ணுமே நல்லா இல்லக்கா, வாயில வைக்க முடியல. அப்படி செஞ்சு வச்சுட்டாக்கா. நீ நாளைக்கு அதை வாங்கி செஞ்சிருக்கா.
அட பாவி, ஒன்று ஆறுநூறுவாடா. ஆறுநூறுவாய்க்கு நான் எங்கே போகிறது? இங்கே முட்டை வாங்குறதுக்கே முப்பது ரூபா இல்லாமல் இருக்கேன், ஆறுநூறுவாயா? சரி தம்பி, நீ சொல்லிட்ட, நீ கவலையே படாத.
இதுக்கு தாக்கா நீ வேணும்ன்றது. வீட்டுல என் பொண்டாட்டின்னு இருக்கா, ஆசைப்பட்டு ஒண்ணு சமைக்க மாட்டா. அது இல்ல இல்ல அது இல்ல இதுல நீ என்ன இருக்க, கேட்டோன்னே செஞ்சு தரேன்னு எப்படி அன்பா சொல்ற?
என்னதான் இருந்தாலும் ஆயிரம் தான் பொண்டாட்டியே இருந்தாலும் அக்கானா மாதிரி வருமா? அக்கானா உனக்கு பார்த்து பார்த்து செய்வேன்.
காலம் முழுக்க இந்த வீட்லயே உன் கூட இருந்துடலாம் போல இருக்குக்கா. உன் கை சாப்பாட்டுக்கு நான் அடிமைக்கா.
இப்படி ஆக்கி விட்டேன்னா நான் பத்தே நல்ல சட்டி எடுத்துக்கிட்டு பத்து வீடு போக வேண்டித்தான். அத்தி இவன் அடுத்து கூப்பிட்றதுக்குள்ள ஓடிடுவான்.
அப்பா நம்ம ஒண்ணு பேசும்போது தான் போன வரும், எல்லாம் வரும்.
தம்பி தம்பி
இது யாருடா இது போன்ல தம்பி போடுறது? யாரு நீங்க? யாருக்கு போன போட்டுப்புட்டு தம்பி தொம்பின்னு இருக்கீங்க?
தம்பி, என்ன தெரியலையாப்பா?
நேர்ல வந்தாலே நான் தெரியலன்னு சொல்லுவேன். நீ போன்ல வந்துகிட்டு தெரியலையான்னு கேட்டா எப்படிமா தெரியும்? யாருமா நீ?
தம்பி, நான் தான்ப்பா தங்க பேசுறேன்.
நீ தங்கமா இரு தகரமா இரு, முதல்ல யாரு நீ?
பொண்டாட்டி தான் அப்படி இருக்கான்னு பார்த்தா புருஷன் அதுக்கு மேலே இருக்கானே. தம்பி, நான் தான்பா லிங்கத்தோடைய பொண்டாட்டி. பொண்டாட்டி இருக்கால, அவரோட தம்பி பொண்டாட்டி பேசுறேன்ப்பா.
நீங்களா? என்ன
எப்பா, இங்க என்ன நடக்குதுன்னு கூட தெரியாம இருக்க, உனக்கு விஷயம் தெரியுமா தெரியாதாப்பா?
என்ன விஷயம்?
தம்பி, நம்ம செல்வி நம்ம செல்வியை யாரோ கடத்திக்கிட்டு போயிட்டாங்கப்பா.
இங்க பாருங்க, சும்மா லூசு மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க. என் புள்ள அங்கதான் இருக்கா, சும்மா யார் கடத்திட்டு போப் போறா?
எப்பா உன் பொண்டாட்டியும் அமுதாவும் ஊரு முழுக்க ஒரு வீடு விடல, சும்மா சல்லடை போட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. புள்ளைய காணா புள்ளைய காணோன்னு. அதுவும் இல்லாம உனக்கு தெரியக்கூடாதுன்னு மறைச்சி மறைச்சி பண்றாங்கப்பா. என்னதான் இருந்தாலும் பையனை பெத்தவ புள்ளைய பெத்தவன்ற ஒரே காரணத்துக்காக தான் ஏன் சொல்றேன். புள்ளைய பெத்த உனக்கு தானே புள்ள காணணும்னா வருத்தம் தெரியும். பெத்த தாயா இருந்துக்கிட்டு உங்ககிட்டயே மறைக்கிறானா? இன்னும் எம்பிட்டு எம்பிட்டு பெரிய விஷயத்தெல்லாம் மறைப்பா. இதை கேட்டோன்னே மனசு தாங்கலப்பா அக்காவுக்கு. அதனால கொஞ்சம் வெரசா வந்து என்ன ஏதுன்னு பாருப்பா. இல்லைன்னு வச்சுக்க மூடி வச்சு காலத்தை அறுத்து போடுவாங்கப்பா.
இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, என்கிட்ட அவ ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. நான் என்ன ஏதுன்னு முதல்ல போன் போட்டு கேட்கறேன்.
ஆத்தாடி, போன் போட்டால் நம்ம தானே இல்லை தெரிஞ்சு போயிடும். தம்பி இங்கே பாருப்பா, உனக்கு தெரியக்கூடாதுன்னு ஒவ்வொரு விஷயத்தையும் மூடி மூடி மறைச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்கப்பா. அப்படி இருக்கும்போது நீ இதை நான் ஃபோன் பண்ணி சொன்னேன்னு தெரிஞ்சது அவ்வளோதான், இங்கே வந்து என்கிட்ட ஏறி ஏறுன்னு ஏறுவாங்க. அதுக்காக தான் ஐயா சொல்கிறேன், நீ இங்கிட்ட நடந்ததெல்லாம் எதையும் சொல்லிடாத, சரியா? நீ இப்போதைக்கு உனக்கு தெரியாத மாதிரி வந்து நான் சொன்னேன்னு மட்டும் சொல்லி.
சரி, நான் பாத்துக்கிறேன். அக்கா அக்கா
அப்பா இப்ப என்ன கேட்க தெரியலையே. நீ என்னப்பா?
அக்கா, செல்வியை காணோமாக்கா. இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஒரு வார்த்தை கூட அவ சொல்லவும் இல்லை, ஒண்ணும் இல்லக்கா. திடீர்னு எப்போதான் போன் போட்டு சொல்றாங்க. என்ன ஏதுன்னு தெரியலக்கா, நான் போய் பாக்குறேங்க்கா.
ஆத்தாடி ஆத்தா, புள்ளைய காணோம், ஒரு வார்த்தை கூட சொல்லாம இருக்காங்களே.
இந்த சண்டாளி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலக்கா. எனக்கு வேற படபடன்னு வருது. நான் என்ன ஏதுன்னு போய் பாக்குறேன்.
தம்பி நானும் வரேன்டா.
அக்கா, நீ மாமாவுக்கு பொங்கணும், நீ பொங்கி போடுற வழியை பாரு, நான் போய் பாத்துக்கிறேன்.
வண்டி வேணுமேடா.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேங்க்கா. படுபாவி ஊருக்கு வரேன் ஊருக்கு வரேன்னு ஆடி ஆடி இன்னைக்கு என் பிள்ளைய தொலைச்சிட்டாளே அவளு.
ஆத்தாடி ஆத்தா, புள்ளைய காணான்றான், என்ன ஏதுன்னு வேற தெரியலையே. இந்த காலத்துல எல்லாம் பொம்பளை பிள்ளைங்களும் வெளியவே விட பயமா இருக்கு. தொலைக்கிற அளவுக்கு இவ என்ன பண்ணிக்கிட்டு தெரிஞ்சான்னு தெரியலையே. இவளுக்கெல்லாம் அவ குடும்பத்தை பார்த்தா புள்ளைய பார்க்கணுன்ற எண்ணமே இல்லை. இவெல்லாம் என்னதான் மனுஷியோ.
ஐயோ கடவுளே, என் புள்ள மங்கையிலுமே இல்லையாமே. ஐயோ எங்கிட்ட போனான்னு தெரியலையே. யாரை கேட்டாலும் புள்ளைய பார்க்கல பார்க்கல காணல காணலன்றாங்களே. இப்படி தெரிஞ்சுதான் வேலைக்கு போயிருக்க மாட்டேனே. பத்தஞ்சு சம்பளத்துக்கு ஆசைப்பட்டு இன்னைக்கு என் புள்ளைய பறி கொடுத்துட்டேனே.